இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி பீரோல் அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் தென்மேற்கு பகுதியில் வடக்கு பார்த்து அல்லது கிழக்கு பார்த்து அதை அமைச்சிட்டா பணம் அதிகமாக சேரும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. நிச்சயமாக அது கிடையாது, அது பொய். அப்போ அதுக்கு நமக்கு என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில் வடகிழக்கு பகுதியில் பள்ளம் போன்ற அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத கவனிங்க. அதற்கடுத்ததாக நம்ம சைட்டுக்குள்ள காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் பள்ளம் போன்ற விஷயம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ப்ளஸ் கூடுதலாக இதை ரிசீவ் பண்ணுறதுக்கான இடத்துல வந்து கோணங்கள் சரியாக இருக்கா, காம்பவுண்டில் வந்து நைன்ட்டி இருக்குதா, பில்டிங்குள்ளே வடகிழக்கு பகுதி நைன்ட்டி இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு அடுத்ததாக நம்ம பில்டிங்குள்ள எக்காரணத்தை கொண்டும் பள்ளம் போன்ற விஷயம் வந்துடக்கூடாது. அது ஒரு அடி பள்ளமாக இருந்தாலும் சரி, பத்தடி பள்ளமாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள வடகிழக்கு பகுதியில் போர், கீழ்நிலை தண்ணி தொட்டி இது போன்ற விஷயம் வரவே கூடாது. அதற்கடுத்ததாக கூடுதலாக இந்த பீரோவில் பார்க்கும்போது கண்ணாடி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தென்மேற்கு பகுதியில் நீங்கள் பீரோல் அமைச்சு அந்த இடத்துல இது மாதிரி கண்ணாடி இருக்குது அப்படின்னா தென்மேற்கு பிரச்சனையை கொடுக்கும். ஆகவே அந்த கண்ணாடியை ரிமூவ் பண்ணீங்கன்னா தான் அது சரியான ஒரு விஷயமாக இருக்கும்.